ஜெயஜெய சங்கர ஹரஹர சங்கர ஸ்ரீ மஹா பெரியவா சரணம். மகாபெரிவா சாட்சாத் பரமேஸ்வரனோட சொரூபங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். தன்னுடைய இந்த பிறவியில் அவர் சின்ன ஒரு சௌகரியத்தை கூட அனுபவிச்சது இல்லை. இந்த லோகாயுத வாழ்க்கையோட எந்த விதமான ஒரு சௌகரியங்களோ அதனுடைய மற்ற விஷயங்களோ அவர் தொடர்றது கூட அவர் அனுபவிச்சதில்லை. முழுக்க முழுக்க அந்த காஷாயத்துக்கேற்ற ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்தவர். நம்ம எல்லாருக்கும், நம்ம இந்து மதத்துக்கே ஒரு பெரிய பெருமை வந்ததுக்கு அவர் ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். நம்மளோட தலைமுறைக்கு, நம்மளோட அப்பா அம்மாவுக்கு எல்லாருக்குமே ஒரு ரொம்ப பெரிய புண்ணியம் அவர் காலத்தில் நம்ம வாழ்ந்தோங்கிறது. அப்படிப்பட்ட மகா பெரியவா இந்த உலக வாழ்க்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கலைன்னா கூட நமக்காக, அவருடைய குழந்தைகளுக்காக தேவைப்படக்கூடியதெல்லாம் எடுத்து உதாரணமாக கொடுத்துருக்கார். அப்படி ஒரு சம்பவம் தான் இது. மகா பெரியவா செகந்திராபாத்தில் முகாமிட்டிருக்கார். அப்போது ரயில்வேயை சேர்ந்த நிறைய அதிகாரிகள் நம்ம பெரியவாளை பார்க்க வர. நம்ம மனுஷாளுக்கு ஒரு குணம் உண்டு. உலகத்தில் எல்லா மூலையிலையும் நம்ம இருக்கோம், எங்கே இல்லைன்னு யாராலையும் சொல்ல முடியாது, எல்லாத்துலேயும் இருக்கோம் நம்ம. ஆனால் நம்மளுடைய அனுஷ்டானங்களை கூடிய வரைக்கும் கடைப்பிடிக்கணுங்கிறதுல நமக்கு ஒரு ஆக்கிரகம் எப்பவுமே உண்டு. நம்மளும் கடைப்பிடிக்கணும், நம்ம குழந்தைகளும் அதை ஃபாலோ பண்ணணும் தான் நம்ம அத்தனை பேருமே ஆசிரியிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷா பரமாச்சாரியால் பார்க்கறதுக்கு வர்றார். வந்துட்டு எல்லாம் வழக்கமான இதெல்லாம் முடிச்ச அப்புறமா அவ சொல்கிறா, பெரியவா உங்கள் அனுகிரகத்தால் எங்களோட கர்மானுஷ்டங்களை எல்லாம் கூடிய வரைக்கும் விடாமல் பண்ணின்னு இருக்கோம். ஆனால் இந்த ஊரில் பூஜை சிரார்த்தம் இது போல் எந்த விஷயமா இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரே ஒரு சாஸ்திரிகள் தான் இருக்கார். அவருக்கும் வயசும் மாறுது, அவர் பேசுகிறது பாதி அவருக்கே தெரியாது. இப்போ நம்ம ஏதான ஒரு சந்தேகம் கேட்டோம்னாக்கா அவருக்கு அது என்னன்னு சொல்லித்தர தெரியாது. எங்கள் காலம் வரைக்கும் இப்படி போயிடுறது, நாங்கள் ஒன்றும் எதுவும் கேட்க போகிறதில்ல. ஆனால் குழந்தைகள் உட்காந்து ஒரு ஆவணி ஓட்டமோ ஒரு இதுவோ பண்ணும் பொழுது அவள் சில கேள்விகள் கேட்குறா. இது என்ன, இதுக்கு என்ன அர்த்தம், இது ஏன் இப்படி பண்ணணும் அப்படின்னு. ஒரு மேற்போக்காக அதெல்லாம் விதண்டாவாதமாக தோணினா கூட அந்த குழந்தைகளுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குது. இந்த சாஸ்திரிகளுக்கு ஒன்றுமே தெரியலை.
எங்களுக்கும் இது ரொம்ப குறையாக இருக்குது பெரியவா, அதனால் எங்களுக்கு மடத்துலேருந்து ஒரு நல்ல சாஸ்திரிகளை அனுப்பி தருவேளா அப்படின்னு சொல்லி அவ ஒரு கோரிக்கை வைக்கிறா. மகாபெரிவா சொல்கிறார், ஆமாம், உங்கள் ஆத்து குழந்தைகள் கேட்குறதும் நியாயம்தானே, அது ஒன்றும் தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. கால அவஸ்தை அப்படித்தான் இருக்குது. இப்போ குழந்தைகள் ஒரு சந்தேகம் கேட்டால் நம்ம சொல்ல வேண்டியது நியாயம்தான், அதெல்லாம் நானும் ஒத்துக்கிறேன் அப்படின்ற போல சொல்லிகிட்டே பேசிகிட்டே இருக்கும் பொழுது ஒரு தபால்காரர் வந்து தபால்களை கொடுத்துட்டு போகிறார். பெரியவாட்ட அந்த ஒரு கடுதாசி கூ கூப்பிட்டு கேட்டு வாங்கிக்கிறார். அந்த போஸ்ட்மேனையும் வர சொல்கிறார். வந்த உடனே இந்த அதிகாரிகள் முன்னாலேயே இந்த போஸ்ட்மேன் கிட்ட கேட்குறார், இந்த பின்னுன்னு போட்டிருக்கே அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டார். அவர் பாவம் அப்படி ஒன்றும் படித்தவர் கிடையாது, போஸ்ட்மேனுக்கு எவ்வளோ தெரியும், ரொம்ப சாதாரண கேள்வி தான். ஆனால் அவருக்கு அது பதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் தெரியல. அவர் பாவம் தெரியலைங்கிறது தலையை குனிஞ்சு நிற்கிறார். அப்போ இங்கே இரு வந்திருக்கிறவாள்லாம் நல்ல பெரிய ஆஃபீஸர்கள் தானே, அதுவும் கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ், அவளுக்கு தெரிஞ்சிருக்கலாமே. அவாகிட்டையும் கேட்டார், இந்த பின்னுன்னு போட்டிருக்கே அதுக்கு என்ன அர்த்தம்? ஒருத்தருக்கும் தெரியலை. அங்கே இருந்த ஒரு கொஞ்சம் பேர்கள்ட்ட எல்லார்ட்டையும் கேட்டார், யாருக்கும் இந்த பிஐஎன்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றது தெரியல. இது ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு வார்த்தை, அது நம்ம எல்லாரும் தினப்படி கண்ணால் பார்க்குறோம், இதை பற்றி படிச்சும் தான் இருப்போம், ஆனால் ஒருத்தருக்கும் தெரியலை. அப்போ பெரியவாளே இந்த போஸ்டல் இண்டெக்ஸ் நம்பருங்கிறாளே அதானோ அப்படின்னு ரொம்ப தயக்கமாக அவருக்கு தெரியாத போலவும் அவருக்கு சந்தேகம் இருக்கா போலவும் ஒரு லேசான ஒரு இதோடு கேட்குறார் தயக்கத்தை. எல்லாரும் ஆமாம் பெரியவா அதான் அதான் அப்படின்றா. அப்போது சிரிச்சுண்டே அந்த அதிகாரிகள்கிட்ட கேட்குறார், நீங்கள் எல்லாரும் நிறைய படிச்சிருக்கேன், இவர் அந்த டிபார்ட்மெண்ட்லேயே தான் இருக்கார், ஆனால் அந்த பின்னுங்கிற ஒரு சாதாரண இதுக்கு யாருக்கும் அர்த்தம் தெரியல. பின்கோடுன்னு எதையோ எழுதினாரே அந்த ஆசாமி, இந்த லெட்டரை எழுதியிருப்பாரே, அவருக்கும் அது என்னன்னு தெரியல, தெரிஞ்சிருக்காது. இந்த லெட்டரை வாங்கி படிக்க போகிறாரே அவருக்கும் தெரியாது. அந்த பின் கோடு அப்படின்னா அந்த பிஐஎன்கிறதுக்கு என்னன்றது யாருக்கும் தெரியல. ஆனால் அர்த்தம் தெரியாமலே இந்த தபாலில் அந்த நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பர் அதை ஏற்படுத்தின வாளுக்கு அதெல்லாம் தெரியும். இப்போ பின்னுங்கிறதுக்கு மட்டும் இல்லை, அதில் என்னத்தினால ஒன்று ஆறில் ஆரம்பிக்கிறது, எல்லாமே ஆறில் தான் ஆரம்பிக்கிறது. ஒன்று எதனால எட்டில் முடியறது, நூற்றி எட்டுன்னு முடியறது, நூற்றி பதினாறுன்னு முடியறது, அந்த வித்தியாசங்கள்லாம் என்ன, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அர்த்தம் என்ன யாருக்கும் தெரியாது.
ஆனால் நம்ம எல்லாரும் அதை யூஸ் பண்ணுறோம். அது சரியாகவும் தான் தன்னோட வேலையை செய்யறது. இந்த பின்னுங்கிற ஒரு நம்பரை ரெடி பண்ணி அந்த சம்மந்தப்பட்ட இலாக்கா அதிகாரிகளெல்லாம் அதை இது பண்ணிட்டா. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட பின் நம்பரை மட்டும் ஞாபகம் வச்சுருந்தா போதும். மற்றபடி அதனோட அர்த்தம் என்ன, இது எங்கே போகிறது, எப்படி போகும், எப்படி இது ஒவ்வொருத்தட்டையும் போய் சேர, யாருக்கும் அது தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அது போய் சேர்றது. அதே தான் மந்திரங்கள் சொல்லி கொடுக்குறவாளுக்கு தெரியணுங்கிற அவசியம் தெரியணும், கண்டிப்பாக தெரியணும். அது வேற விஷயம். சொல்கிறவாளுக்கும் அதனோட அர்த்தம் என்னன்னு தெரியணும். அப்போ அந்த பாவமும் அந்த தாத்பரியமும் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் ஒருவேளை தெரிய சந்தர்ப்பப்படலைன்னா, இப்போ இப்படித்தான் ஒரே ஒரு சாஸ்திரிகள் தான் இருக்கார். வர வர சாஸ்திரிகள் குறைஞ்சுன்னு தான் போயின்னு இருக்கா. அப்போது அதுக்காக நம்ம பண்ணாமல் இருக்க முடியுமா? அதுக்காக நம்ம புது சாஸ்திரிகளை கொண்டு வர முடியுமா? ஒவ்வொருத்தரும் அப்படியே நினச்சா அந்த பாவம் அரைகுறையாக படித்தவருக்கு அவருக்கு என்ன பழப்பு? அப்போது அவர் சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த மந்திரங்களை நமக்கு வேண்டியது ஸ்ரத்தை. ஸ்ரத்தையோட நல்ல பாவத்தோட நம்ம அந்த மந்திரங்களை சொன்னாலே போதும். நம்ம பெரியவாகிட்ட நமக்கு இருக்க வேண்டியது ஒரு மரியாதை, ஒரு ஆத்மார்த்தமான ஒரு ஸ்ரத்தை, பக்தி. இதோட நம்ம செய்யக்கூடிய மந்திரங்களை சரியாக சொல்லிகிட்டே வந்தோமானாக்கா இந்த பின்கோடு என்ன, இதனோட விஷயங்கள் என்னன்னு தெரியாமலே இந்த கடுதாசுகள்லாம் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பேருக்கு போய் சேர்றது. அதே போல் லட்சக்கணக்கான பேர் அனுப்பிக்கிட்டு இருக்கா, லட்சக்கணக்கான பேர் வாங்கின்னு இருக்கா. இது எல்லாமே சரியாக நடக்கிறது, எங்கேயும் பெரிய தப்பு எதுவும் நடக்கிறது இல்லை. இதில் அனுப்புகிறவாளுக்கும் இது என்னன்னு தெரியாது, வாங்குறவாளுக்கும் இது என்னன்னு தெரியாது. ஆனால் சேர்ந்து விட்றது அதுதான் முக்கியம். அதே போல் உங்களுக்கு அதனுடைய அர்த்தங்கள் தெரிஞ்சால் சந்தோஷம், தெரியலைன்னா பரவாயில்ல, அது ஒரு பெரிய குறையாக நினச்சிக்க வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டியதை கரெக்டாக செஞ்சுட்டே வாங்கோ, அது தன்னால் பெரியவாளுக்கு போய் சேர்ந்துரும். நம்ம முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் பண்ணுறோமா, அன்னைக்கு நம்ம என்ன கடைப்பிடிக்கணுமோ அதை கடைப்பிடிங்கோ. ஆச்சாரங்களை கூடிய வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கோ எங்கே இருந்தாலும். இந்த அர்த்தங்கள்லாம் தெரியலன்னா அதுக்காக மனசு போட்டு குழப்பிக்க வேண்டாம். அது போய் சேர்ந்துருங்கிறத ஒரு தீர்மானமாக நம்பிக்கோங்க. இந்த ஒரே ஒரு போஸ்டல் இண்டெக்ஸ் நம்பரை வச்சு இத்தனை லட்சம் லெட்டர்கள் போகும் பொழுது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த மந்திரங்களில் இருக்கக்கூடிய விஷயங்களில் அது எங்கே போய் சேரணுமோ சேர்ந்துரும். அம்பாளுக்குன்னா அம்பாளுக்கு, சுவாமிக்குன்னா சுவாமிக்கு, நம்ம இப்போ முன்னோர்களுக்குன்னா முன்னோர்களுக்கு.
கண்டிப்பாக அது போய் சேர்ந்துடும், நீங்கள் இதுக்காகலாம் குழப்பிக்கவே வேண்டாம் அப்படின்னு ரொம்ப சமாதானமாக அவள்கிட்ட சொல்லி அவளோட கோரிக்கையை நிராகரிக்கலை, ஆனால் ஏற்றுக்கக்கூடிய தேவை இல்லைங்கிறத அவளுக்கு புரிய வச்சுட்டார். அந்த ஒரு பின் நம்பருங்கிறது மகா பெரியவா என்னைக்கான எழுதியிருப்பாளா, யாருக்காகவாது அதை எழுதி கொடுத்துருப்பாளா? அது அவருக்கு எப்படி ஒரு சமயத்துக்கு ஒரு விஷயத்தை எடுத்து குழந்தைகளுக்கு சொல்லி அவளுடைய சந்தேகங்களாக இருக்கட்டும் குறைகளாக இருக்கட்டும் அதை மனப்பூர்வமாக நிவர்த்தி பண்ணி அவளுக்கு இதுக்கு இது இதுக்கு மேலே அவளுக்கு அதில் சந்தேகமே வர வாய்ப்பு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சொல்யூஷனை கொடுக்கக்கூடியவா நம்ம மகாபெரியவா. அவருடைய ஸ்திதிக்கு நம்மளெல்லாம் அவர் மதிக்கணுங்கிறது கிடையாது. நம்மளுடைய இது போன்ற ஒரு சந்தேகங்களுக்கெல்லாம் அவர் விளக்கம் கொடுக்கணுங்கிறதே கிடையாது. ஆனாலும் இறங்கி வந்து நம்மளோட குழப்பத்தை தீர்க்கிறது, அதுவும் ரொம்ப எளிய முறையில் நமக்கு திருப்பி மனசில் இந்த விஷயத்தில் சந்தேகமே வராத அளவுக்கு நம்மளை தெளிவுபடுத்தி மகா பெரியவாளோட கருணையே கருணை. இன்றைக்கும் சரி, நம்ம மகா பெரியவாளை பற்றி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே பேசும்பொழுது நம்ம கண்ணில் தண்ணி வராமல் இருக்காது. நம்மளால் குரல் தழுத்தழுக்காமல் நம்மளால் அவளை பற்றி பேசவே முடியாது. அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே. இது சிவபெருமானுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் அம்மாவாகவும் அப்பாவாகவும் இருக்கக்கூடிய நம்ம மகா பெரியவாளுக்கும் இது பொருந்தும். ஜெயஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.